கோவையில் இன்று நடைபெறும் குரூப்-4 தேர்வை 50,000 பேர் எழுதுகின்றனர். தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் குரூப்-4 நிலையில் காலியாக உள்ள 3935 பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் சார்பில் இன்று நடக்கிறது. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்படும் இந்த தேர்வு எழுத மாநிலம் முழுவதும் 13 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் இந்த தேர்வு எழுத 50,144 பேர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்கள் தேர்வு எழுத வசதியாக 100க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தேர்வு மையங்களில் தடையில்லா மின்சாரம், குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்வர்கள் காப்பியடிப்பதை தடுக்க 175 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் தவிர அறை கண்காணிப்பாளர் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். தேர்வர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையங்களுக்கு காலை 9 மணிக்கு முன்னதாக வந்துவிட வேண்டும். தேர்வர்கள் காலை 8:30 மணி முதல் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். தேர்வு காலை 9:30 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 12:30 மணி வரை நடக்கும். தேர்வு மையத்திற்கு 9 மணிக்கு பிறகு வருபவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செல்போன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்களை எடுத்து செல்ல அனுமதி கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.